Hello all student, 11th maths வந்து பார்த்தோன்னா நாளைக்கு பப்ளிக் எக்ஸாம். ஸோ வந்து எல்லாருமே நல்லபடியாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காக கடைசியாக வந்து பார்த்தோன்னா 2022ல் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர். எதுக்காக இந்த கொஸ்டின் பேப்பர் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன்னா, இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கொஸ்டின் மேபி எக்ஸாம் நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த மாடலில் வர வாய்ப்பு இருக்குது. 1 மார்க்கில் தெரியுதான்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா இதில் இருக்கிற கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ஈஸியாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ நாளைக்கு கொஸ்டின் பேப்பர் இது போல் இருக்கும் மேபி வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின் பேப்பரை உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு போடுறேன். இதில் இருக்கிற 1 மார்க்ஸ், 2 மார்க்ஸ், 3 மார்க்ஸ், 5 மார்க்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிடுறேன், நாளைக்கு எக்ஸாமினேஷனில் அடித்தல் திருத்தம் இல்லாமல் எழுதுங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா ஃபார்முலா வந்து பார்த்தோன்னா தெளிவாக எந்த சம்முக்கு எந்த ஃபார்முலான்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதுங்க. அதே போல் 1 மார்க்கில் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷனை கரெக்டாக வச்சு எழுதுங்க. 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் டைம் கீப் பண்ணி எழுதுங்க. 3 மார்க்கில் வந்து பார்த்தோன்னா 3 மார்க்லையும் 2 மார்க்லையும் கம்பல்சரி கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா எப்படி கேட்டாலும் கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு கொஸ்டினுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக எதனா ஒரு கிரேஸ் மார்க் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ எந்த கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா டிஃபிகல்ட்டாக இருக்கோ அந்த கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்தோன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே நீங்கள் படித்த சம்மாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கன்ஃபியூஸ்ட் ஆகாமல் எந்த சம்மு ஃபஸ்ட்டு எழுத போகிறீங்க, 2 மார்க் ஃபஸ்ட்டு எழுத போகிறீங்களா, 3 மார்க் ஃபஸ்ட்டு எழுத போகிறீங்களா, 5 மார்க் ஃபஸ்ட்டு எழுத போகிறீங்களான்றதை தெளிவாக எழுதுங்க. ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இந்த மாடலில் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது சம்ஸ் நாளைக்கு எக்ஸாமில். ஸோ அதனால் இந்த சம்ஸ் எல்லாம் நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இந்த 25 சிம்மு 27 சம்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. 28 சம்மு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா 30 கம்பல்சரியில் வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்களா, அந்த சம்ஸை பார்த்துங்க. ஸோ அதேமாதிரி 32 சம் மாடல் கண்டிப்பாக நாளைக்கு இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த சம்ஸை நல்லா கோத்ரூ பண்ணிங்க. அதே போல் 36 வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும் மேட்ரிக்ஸ்லேருந்து, அதுவும் 37 வந்து பார்த்தோன்னா வெக்டர் அல்ஜிப்ரா அதுவும் மாடலும் அதிகம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ செக் பண்ணிங்க. 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் சம்மும் அதில் ஆப்ஷன் பிக்கிற சம்மும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. அந்த 42 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு சம்ஸு, அதில் பி இருக்கிற ஆப்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா 43ல் பியில் இருக்கிற ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த கொஸ்டின் ரொம்ப செக் பண்ணிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 44ல் இருக்கிற சம் ஃபஸ்ட் சம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மாடல் வந்து அதிகமாக ரெஃபரன்ஸ் கேட்குறாங்க. செகண்ட் சம்மும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 44ல் வந்து பார்த்தோன்னா லிமிட் சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், செக் பண்ணிக்கங்க. அதே போல் 45ல் உங்களுக்கு தெரியும் மேட்ரிக்ஸ் சம், இது வந்து எதை கேட்டாலும் நீங்கள் எழுதிருவீங்க. ஸோ மேக்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் படித்த கொஸ்டின் தான் நாளைக்கு வரப்போகுது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, all the best. எல்லோரும் நல்லபடியாக எழுதுங்க.